மகர ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மகர ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ராசியிலேயே 8ஆம் அதிபதி முதல்ல சூரியன் இருக்கார். அப்போ இந்த பிப்ரவரி மாதம் நமக்கு ஆரம்பத்திலேயே 15 நாளைக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ரொம்ப அமைதியாக இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனை தேவையில்லாமல் வரும், தேவையில்லாத அவமானங்கள் ஏற்படும். அதே மாதிரி கெட்ட பேர், நம்ம நல்லதுதான் எல்லாத்துக்கும் செய்வோம், ஆனால் நமக்கு நல்லது செஞ்சுட்டு நம்ம கெட்ட பேர் வாங்கிட்டு வர்றது இந்த மாதத்தில். அதனால் முதல் 15 நாளைக்காவது கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். அடுத்து நீங்கள் பிப்ரவரி 30 வரைக்குமே ரொம்ப கவனமாக இருக்கணும், சரிங்களா? கொடுக்கல் வாங்கல யாருக்கும் பணம் கொடுக்காதீங்க, வாங்காதீங்க. யாருக்கும் முதல் வாக்குறுதி கொடுக்காதீங்க. ஏன்னா அந்த வாக்குறுதி கொடுத்தா காப்பாற்ற முடியாத சூழ்நிலைக்காகி போயிடும். இங்கே 8ஆம் அதிபதி நான் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிலேயே உட்காந்து உங்களுக்கு எப்படா பிரச்சனையை கொடுப்போம், ஏன்னா அது பகை வீடு. அப்போ என்ன பண்ணுங்க, எப்படா ஒரு பிரச்சனையை கொடுப்போம், எப்படா நமக்கு ஒரு இதை கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு தன்மையை உருவாக்கி கொடுத்துரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடல் நலத்தில் ஆரோக்கியம் தேவை, அதாவது கவனம் தேவை. ஏன்னா சூரியனாக இருக்கிறதுனால அடிக்கடி தலை உஷ்ணமாகிறது, அதே மாதிரி உடல் உபாதைகள் வர்றது, வயிறு சம்மந்தப்பட்ட ஜீரண உறுப்புகள் உஷ்ணத்தினால சரியான ஜீரணமாகாமல் இருக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக வரும். அதை நீங்கள் உடல் நலத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும், சரிங்களா? அடுத்தது உங்கள் ராசிநாதனான சனி பகவான் 2ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கார். பரவாயில்ல, ஜென்ம சனியிலேருந்து வந்து என்னென்னா குடும்ப சனிக்கு வந்துட்டாரு. இப்போ குடும்பத்தில் நம்ம பேசாமல் இருந்துட்டா நம்மளுக்கு மரியாதை, இல்லைன்னா அவமானம் தேடி வரும். நம்ம பேசினா நம்மளுடைய வார்த்தைகளே நமக்கு வழிகளை கொடுக்கும், வார்த்தைகளை வளமாக்கும், வார்த்தைகளை வழிகளை கொடுக்கும். நம்ம ஒரே ஒரு வார்த்தை பேசியிருப்போம், அது ஏகப்பட்ட பிரச்சனையாக பெருசாக வெடிச்சு நம்ம குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை கொடுத்துருவோம், சரிங்களா? அதே மாதிரி பணம் பொருளாதாரம் அப்படிதான். நமக்கு வர வேண்டிய பணம் வர்றதே பெரிய கஷ்டமாக இருக்கும், சீக்கிரம் வரவே வராது. எல்லாத்துலேயுமே நமக்கு ஒரு பிரேக் ஆகி நமக்கு வந்து வர மாதிரியான ஒரு சூழ்நிலையை கண்டிப்பாக இந்த கிரக அமைப்புகள் நமக்கு கண்டிப்பாக கொடுக்கும், சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா 3ஆம் இடத்துல ராகு. இப்போ மனசு பெரிய பெரிய கோட்டையெல்லாம் கட்டும். நான் அதை பண்ணிட போகிறேன், நான் இதை பண்ணிட போகிறேன், அதை செஞ்சிட போகிறேன் அப்படின்னு என்ன பண்ணுவீங்க, தேவையில்லாத ஏதாவது ஒரு முயற்சிகளை எடுக்க வேண்டாம். ஏன்னா இந்த மாதம் சூரியனுடைய நிலை சரியா இல்லை. ராகு ஓகே தான், 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு எண்ணங்களையும் திட்டங்களையும் பிரம்மாண்டப்படுத்தி கொடுக்கும், நல்ல வளர்ச்சியையும் கொடுக்கும். ஆனால் இப்போ அதுக்கான சூழ்நிலை இந்த மாசத்துல இல்லை. அதனால உங்கள் திட்டத்தை எல்லாம் வச்சுக்கோங்க மனசுக்குள்ள. அதுக்கப்புறமா கிரக நிலைகள் மாறும்போது நம்ம திட்டத்தை வந்து நம்ம போட்டுக்கலாம், சரிங்களா?
அடுத்தது 4ஆம் இடத்துல குரு பகவான், 3ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல. 4ஆம் இடத்துல குரு பகவான். இன்னும் பிரச்சனை இல்லை, பெரிய அளவுக்கு பாதிப்புகள் அப்படிங்கிறது எதுவும் இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் இந்த 4ஆம் இடம் அப்படிங்கிறதுனால 3ஆம் அதிபதி 4ஆம் இடத்துக்குனால முயற்சிகள் எல்லாமே பலனை கொடுக்கும். இந்த 12ஆம் அதிபதி இருக்கிறதுனால என்னென்னா வீட்டில் ஏதோ ஒரு நிம்மதி இல்லாத ஒரு தன்மையை கொடுக்குற மாதிரியே இருந்துக்கிட்டே இருக்கும். மனசு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு வலிகளையும் ஒரு சங்கடங்களையும் ஒரு மனக்குழப்பங்களையும் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒன்றும் நீங்கள் பயந்துக்க வேண்டாம், சரிங்களா? அடுத்தது 4 11ஆம் அதிபதி செவ்வாய், அவர் வந்து 12ஆம் இடத்துல இருக்கார். அப்போ கொஞ்சம் தாயாரோட வாக்குவாதம், நம்ம எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது, நம்ம மூத்த சகோதர உறவால் நமக்கு பிரச்சனைகள் கொடுக்கறது, அவங்க மூலமாக நமக்கு சில வருத்தங்களை கொடுக்கறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நமக்கு இந்த காலகட்டங்களில் பாதிப்பு கொடுக்கும், சரிங்களா? அதே மாதிரி சொத்து, இந்த மகர ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் போய் நான் சொத்து வாங்குறேன், நான் முதலீடு போடுறேன், இல்லை நான் இன்னொரு தொழில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு இறங்க வேண்டாம். இறங்குனா அதில் நமக்கு விரயங்கள் கண்டிப்பாக ஆகும், சரிங்களா? அடுத்து 5 10ஆம் அதிபதி சுக்கிரனும் 12ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ என்னென்னா குழந்தைகளால் சில மன கவலைகள் ஏற்பட்டாலும் பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி சுக்கிரனாக இருக்கிறதுனால என்னென்னா உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய முன்னோர்களை வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த சுப செலவுகளாக உங்களுடைய செலவுகள் மாற ஆரம்பிக்கும். குழந்தைங்களுக்காக நம்ம செலவு பண்ணுறது, தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பெரிய அளவுக்கு முதலீடுகளை இந்த மாதத்தில் போட வேண்டாம், சரிங்களா? போடாமல் இருக்கிறது நல்லது. ஆனால் ஒரு மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் கெட்டு போகாது. ஏன்னா 12ல சுக்கிரன் நட்பு வீட்டில் தான் இருக்கார். பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. ஆனால் புதிய முயற்சிகளை நம்ம எடுக்காமல் இருந்துக்கிறது ரொம்ப சிறப்பு கொடுக்கும், சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் அதிபதி சந்திரன் மாதம் ஆரம்பத்தில் 9ஆம் இடத்துல. அப்போ சந்திரன் வந்து சந்திரன் இல்லை புதன், 6 9ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார். இப்பவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு தயவு செஞ்சு போயிடாதீங்க. இல்லைன்னா கடன் வாங்கினீங்க அப்படின்னா வட்டிக்கு வாங்கி வட்டி கட்டுற சூழ்நிலையை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். கடன் கண்டிப்பாக வேண்டாம். அதே மாதிரி தந்தையாரோட ஒரு சில வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது. அவருடைய உடல் நலத்தில் நமக்கு பாதிப்புகள் கொடுக்கும். இல்லை எனக்கு அப்பா இல்லைன்னா அப்பா வழி உறவுகளில் ஏதாவது ஒரு விஷயங்களை கண்டிப்பாக பாதிப்புகளை கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகும், சரிங்களா? அடுத்தது 7ஆம் அதிபதி சந்திரன். முதல்ல நமக்கு எப்பவுமே 7ஆம் அதிபதி பாதகம். அதனால் வந்து கண்டிப்பாக வாழ்க்கை துணை மூலமாக ஒரு எப்பவுமே மன உளைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நேரம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு நேரம் அப்படியே அந்த மன உளைச்சலை நமக்கு நெருக்கடிகளை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. அந்த அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில் சிறப்பு தான், சரிங்களா? அடுத்தது 9ஆம் இடத்து அதிபதி நமக்கு 8ஆம் இடத்து அதிபதி தான் ராசிலே வந்துட்டாரா. அடுத்தது 9ஆம் இடத்துல கேது.
அப்போ 9ஆம் இடத்துல கேது வந்தால் தந்தை ஸ்தானத்தில் கேது. தந்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுலேயுமே இப்போ பற்று இல்லாமல் இருப்பார். இந்த மகர லக்ன மகர ராசிக்காரங்களுடைய அப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுலேயுமே பற்று இல்லாமல் ஏதோ ஒரு விரக்தி மனப்பான்மையிலேயே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது ஒரு சித்தர்களை பிடிச்சி வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் இந்த மகர ராசிக்காரங்க வழிபடக்கூடிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பெண் தெய்வம். உங்களுடைய குலதெய்வத்தில் இருக்கக்கூடிய பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணி அந்த அம்பாளுக்கு வந்து ஒரு புடவை எடுத்து கொடுத்து ஒரு அபிஷேகம் பண்ணி ஒரு 10 பெண்களுக்காவது உணவு தண்ணியும் தானம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். பெரிய அளவுக்கு பாதிப்புகள் ஏற்படாது. இதெல்லாம் பொதுவான பலன்கள் தான். அவங்கவுங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்திகள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.